எல்லாருமே வந்து Feb 14 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைப் பண்ணி வச்சிருக்கீங்களோ அப்படின்னு தோணுது. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டி ரோஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 ருபீஸ், பட்டன் ரோஸ்லாம் வந்துச்சுன்னா ஒரு 4 25 பைசா அந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கே 4 வந்து குட்டி குட்டி பட்டன் ரோசஸ் வந்து கிடைக்கும். பட் இப்போ போய் நார்மலான டேஸ்லேயே நம்ம கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா வந்து சொல்கிறாங்க. ஸோ இதே இது வந்துட்டு இந்த Feb 14 அப்படின்னு வந்தோன்னா ஒரு ரோஸை வந்துட்டு 300 ரூபாய் வரைக்கும் வந்து விற்கிறாங்க. என்னடா இது அநியாயத்துக்கு வந்துட்டு கொள்ளை அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரி மில்காக இருக்கட்டும், இந்த மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸில் வந்துட்டு மெயினாக டைரி மில்க் தான். யாரை கேட்டாலும் டைரி மில்க், டைரி மில்க் சில்க் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அன்னைக்கு வந்து பயங்கரமாக டைரி மில்க் வந்து விற்று போகிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இது பார்க்குறப்ப வந்துட்டு வந்து ஒரு பக்கம் வந்துட்டு வருமானம் கிடைக்குதுன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை எல்லாருமே வந்துட்டு இந்த Feb 14க்காகவே வந்து போய் வாங்குறாங்களே அப்படின்னு நினச்சி நான் வந்து வருத்தப்படுறதான்னு தெரியல. ஏன்னா நார்மலாக அந்த சாக்லேட் வந்து ஒரு கவர் அந்த ஒரே ஒரு wrap மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபாய்க்குன்னு எடுத்துக்கோங்களேன், 100 ரூபாய் சாக்லேட்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கவரை வந்து சரௌண்ட் பண்ணி உங்களுக்கு wrap பண்ணி அந்த பிராண்டோட உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க நார்மல் டைரி மில்கா. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே டைரி மில்க் சில்கை இந்த Feb 14 அப்படின்னா வந்துட்டு ஒரு 4 பேப்பரை சுற்றி அதை ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அதை உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து 400 ரூபாய் 500 ரூபாய் வரைக்கும்லாம் போகுது. ஸோ அதே கிராம் குவான்டிட்டியான ஒரு விஷயத்துக்கு ஒரு 4 பேப்பரை சுற்றுனதுக்கு எதுக்கு இவ்வளோ ரேட்டு ஃபிக்ஸிங் பண்ணி அவ்வளோ ஹைப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு என்னால் வந்து அதை ஜீரணிக்க முடியல. ஒரு சாதாரண ஒரு ரோஸு, சாதாரண ஒரு சாக்லேட்டுக்கு அன்னைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஹைப்பிங் வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு ஒரு பக்கம் வந்துட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து இந்த Feb 14 அன்னைக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கான்சென்ட்ரேட் பண்ணி அன்னைக்கு மட்டும் ஒரு திருவிழா மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுறீங்க. அப்படி இல்லை, லவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வருஷம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 365 டேஸ் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே வேலண்டைன்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுங்க. அதுதான் வந்துட்டு உண்மையான லவ்க்கான ஒரு விஷயம். வெறும் வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டுமே வந்துட்டு செலிப்ரேட் பண்றதுங்கிறது வந்து கணக்கிலே எடுத்துக்க முடியாது. அண்ட் அதே ஸோ என்னடா கையில் 5 ஸ்டார் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? என்ன மாதிரியான சிங்கிள் செல்ஃப் கமிட்டட் பர்சன்ஸ் எல்லாருமே வந்து 5 ஸ்டாரோட தான் வந்து February 14 வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு eat 5 star do nothing அப்படிங்கிற மாதிரி தான் கேஷுவலாக வந்துட்டு ஜாலியாக அந்த டேவை எடுத்துகிட்டு போங்க. ஐயோ நம்ம கமிட்டடே ஆகாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? சரி, நீங்களும் என்ன மாதிரி வந்து செல்ஃப் கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு 5 ஸ்டார் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைங்க நான் உண்மையாலுமே கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கேன் அப்படின்னா டைரி மில்க் சில்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகே.